அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு எதை சார்ந்த ஒரு பதிவுனா, இன்னைக்கு ஒரு ஜாதகம் தான். இப்போ நான் அந்த கண் பார்வை அற்ற ஜாதகம் அப்படின்னு கண் பார்வை கண் பார்வை இழந்த ஒரு பையனுடைய ஜாதகத்தை போட்டிருந்தேன். அதுல வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து இது கூட சொல்ல தெரியாதா அப்படின்னு ஒரு சிலர், உண்மையை யதார்த்தமாக ஏற்றுக்கொண்ட பலர். இதுல ஃபோன் கால்ஸ்லாம் பெரிய பெரிய உண்மையான ஜோதிடத்தை நேசிக்கக்கூடிய உண்மையான ஜோதிடர்கள் எல்லாம் அதனுடைய உணர்தலும் அந்த வார்த்தைகளினுடைய புரிதலும் அவ்வளவு ஒரு அற்புதமாக தெரிந்து கொண்டு கால் செய்து பாராட்டியவர்கள் உண்டு. அதுல ஒரு சின்ன திருத்தங்களும் உண்டு, அதையும் நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். ஆனா ஒரு ஜாதகம் போடுறோம், அதாவது ஒரு பலன் கணிக்க தெரியல, ஒரு பிரச்சனை நடக்கிறது எடுக்க தெரியாது ஜோசியருக்குன்னு நான் சொல்ல வரல. நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ லக்னத்தை முதல்ல ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்னு கணிக்க தெரியுதா அப்படியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதாவது அதே தனுசு லக்னம் தான் கணிச்சிங்கனாலும் அதே தனுசு லக்னம் தான். இப்போ நம்ம ஒரு ஜாதகம் கணிக்கிறோம், பலனை சொல்லிடுறோம், நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் அவங்க நடந்த சம்பவத்தை நமக்கு சொன்னதுக்கு பிறகு நாம் ஆயிரம் காரணங்கள் அதுல இருந்து எடுக்க முடியும். எல்லா ஜோதிடர்னாலையும் எடுக்க முடியும், நான் இல்லை எல்லாம் நான் சொல்லலை. ஆனா இன்னும் பர்டிகுலரா அந்த ரத்த நாளங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கூட நிறைய பேர் எடுக்கலாம், அதெல்லாம் வந்து நான் தப்பே சொல்ல வரல. ஆனா ஈஸியா டக்கு டக்குன்னு இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு இருபது வயசு பையன் ஜாதகத்தை கொடுத்து ஜாதகம் பார்க்க அமைதியா கொண்டாந்து கொடுத்துட்டு பலன் சொல்லுங்கும் போது, உங்க பையனுக்கு இந்த தசை வருது, எட்டுல உட்காந்து தசை நடத்துது, ஆஹ் ரெண்டு கண்ணும் போக போகுது, இல்லை ரெண்டு கண்ணும் போயிருக்கணும், இப்ப எப்படிங்க சொல்ல முடியும்? நான் அதைத்தான் மென்ஷன் பண்ணியிருந்தேனோ தவிர, ஒரு விபத்து கண்டங்கள் ஜாக்கிரதையா இருங்க, ஆறு எட்டுக்கு உண்டான திசையோ பாதகாதிபதி திசையோ வரும் பொழுது ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்கன்னு வேணா சொல்லலாமோ தவிர, பர்டிகுலரா இந்த உறுப்பு அதுவும் இந்த பார்வைக்குண்டான ரெண்டும் ப்ராப்ளம் ஆகும்னு எந்த கொம்பனாயும் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக தானே சொல்லியிருந்தேன். ஏன் உண்மையை ஏத்துக்க எல்லாம் மறுக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நான் உட்பட நான் உட்பட ஒரு ஜோதிடம் என்பது மறை பொருளாகத்தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்த வச்சிருக்காங்க. அதுல பெரிய ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, அது என்ன மறைச்சு சொல்றது, ஓப்பனா சொல்ல வேண்டியதானே. ஞானிகள் முற்றிலும் துணர்ந்த ஞானிகள் அவங்க. அவங்கெல்லாம் எடுத்தோடனே அப்படியே பிரிச்சு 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 மேய்ஞ்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு விளக்கமும் கிடையாது, அவங்க ஆணவத்துக்கு நம்ம தீனியும் கிடையாது. ஜோதிடத்தை ஒரு பாடமாக எடுத்து செல்பவர்களுக்கு என்னுடைய பா என்னுடைய விளக்கங்கள் பிடித்திருந்தால் ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளவுதான். இல்லை டவுட் இருந்தா கேளுங்க. நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நானும் கற்றுக்கொள்வேன் என்பதை கூறி, இப்ப இன்னொரு ஜாதகம், ஒரு ஆண்மகனுடைய ஜாதகம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஜாதகம். ஏன் நம்ம விபத்து கண்டம்னே பேசிக்கிட்டு இப்ப இருக்கிற ஒரு ஜாதகம் என்னன்னா, நான் ஒரு வாரம் அந்த ஜாதகத்தை போடலாம்னு நினைக்கிறது.
அதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கல. ஒரு ஆணுடைய ஜாதகம் ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்த ஜாதகம், மூணு இருபது ஏஎம், கரூர் தான். இப்போ இந்த ஜாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எடுக்கணும்னா மிதுன லக்னம், மிதுன லக்னத்துல பிறந்த ஒரு ஜாதகம், மகர ராசி திருவோண நட்சத்திரம். இந்த அமைப்பு போட்டீங்கன்னா ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மூணு இருபது ஏஎம் கரூர். இதை போட்டீங்கன்னா மிதுன லக்னம் வருது, ரெண்டுல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன்லாம் வருது, எட்டுல சந்திரன் வருது. ஓகேங்களா? சனி ஆறுல, ராகு பத்துல, குரு பதினொன்னுல, குருவும் மாந்தியும். இதுதான் அங்க இருக்கிற கான்செப்ட். இப்போ ஒரு நான் சொல்லுவேன், மிதுன லக்னமாகி நம்ம மிதுன லக்னம் யாராக இருந்தாலும் மிதுன லக்னத்துக்கு குரு தசைன்னு ஒண்ணு டச் பண்ணிருச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு தார யோகம். முதல் தாரம் முதல் தாரத்தினுடைய குழந்தைகள்ங்கிறத விட இரண்டாம் தாரம் இரண்டாம் தாரத்தினுடைய குழந்தைகள் அப்படிங்கிறது ஈஸியா இருக்கும், அது அவங்களுக்கு நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. முதல் தாரம் பண்ணி பிரச்சனையாகி தான் ரெண்டாம் தாரத்து கல்யாணத்துக்கு வருவாங்க. இது அங்க இருக்கிற கான்செப்ட். இப்போ முப்பத்தி எட்டு வயசு ஆகுது அந்த பையனுக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரு தசையில புதன் புத்தி நடக்குது. இவருக்கு வந்து மூணு கிரகங்கள் வந்து அஸ்தங்கம். அந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து செவ்வாயும் அஸ்தங்கம், புதனும் அஸ்தங்கம், சுக்கிரனும் அஸ்தங்கம், சனி வக்கரம். இந்த நிலையில குரு தசை நடக்குது. குரு மாந்தி கூட சேர்ந்துக்குச்சு. ஏழாம் அதிபதி போய் ஏழாம் அதிபதி குரு மாந்தியோடு அமர்ந்து பதினொன்னாம் இடத்துல கேது சாரம் வாங்கியிருக்கு. கேது இந்த ஜாதகத்துக்கு யோகி. யோகி சாரம் வாங்கி ஏழாம் அதிபதி தசை நடத்தினா மனைவிக்கு பஞ்சம் இல்லைம்பாங்க. யோகி சாரம் வாங்கிடுச்சுன்னா திருமணம் நடக்கும்ல. ஒரு திருமணம் இல்லை, எத்தனை திருமணம் தோத்து போனாலும் மறுபடியும் திருமணம் நடக்கும். ஏன்னா மாந்தி பதினொன்னுல மாந்தி இருக்காருல்ல, குரு மாந்தி காம்பினேஷன் வந்து அந்த எந்த பாவக கிரகமும் அதன் ரீதியாக அவர்களுக்கு திரும்ப திரும்ப ஒன்றை கொடுக்கக்கூடிய அமைப்பு மாந்தி கொடுக்கும் தசாபுத்தியில. இப்போ குருதசை நடக்குது, மாந்தியோட பதினொன்னுல இருக்கு இல்லையா? ஒரு திருமணம் பாதித்தாலும் அடுத்த திருமணத்திற்கு வழிவகுத்து கொடுத்துரும். இந்த ஜாதகம் முப்பத்தி ஏழு வயசானாலும் மொத திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு திசையில சுக்கிர புத்தியில கல்யாணம். ராகு திசை சுக்கிர புத்தியில மொத கல்யாணம். இந்த சுக்கிரன் பூர்வ புண்ணியாதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கு இல்லையா? ராகு திசை சுக்கிர புத்தி, ராகு திரிகோணத்துல நாலு கிரகம் இருக்கு. அப்போ ராகு திசை சுக்கிர புத்தியில ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு. அதுவும் லவ் பண்ணி அந்த பொண்ணு கட்டுனா நான் இவனைத்தான் கட்டுவேன்னு வாலண்டியா வீட்டை விட்டு வெளியேறி வந்து அவனை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையும் பெத்துட்டு வாழ்ந்து பார்த்து அவனை திருத்த முடியாம மாத்த முடியாம அவ விட்டுட்டு போயிட்டான். அவ விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மீண்டும் இன்னொரு லவ் வருது. அந்த பொண்ணு டைவர்ஸ் வாங்கிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. மறுபடியும் என்ன ஆகுது, டைவர்ஸ் கொடுத்த அடுத்த செகண்ட் மறுபடியும் அடுத்த லவ், அடுத்த ஒரு பொண்ணு அதே மாதிரி கட்டுனா இவன் தான் கட்டுவேன். ரெண்டுமே ஜாதி மதம் வேறு, முஸ்லீம் பொண்ணெல்லாம் வருது உள்ள, ஓகேங்களா. மறு ரெண்டாவது பொண்ணு வாலண்டியா கட்டுனா இவனைத்தான் கட்டுவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி, அது எந்த தசா புத்தின்னா ராகு சுக்கிர தசையில கல்யாணமா, குரு தசை புதன் புத்தியில ரெண்டாவது கல்யாணம். குரு தசை புதன் புத்தியில ரெண்டாவது கல்யாணம் இப்பதான் இப்பதான் குரு தசை புதன் புத்தி போயிட்டு இருக்குது, நடந்திருக்குது. அப்போ இந்த பிள்ளைக்கும் குழந்தை ரெடி ஆயிடுச்சு. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ மறுபடியும் இந்த வாழ்க்கையும் போராட்டத்துல நிக்குது. இதுல என்னன்னா, நான் ஒரு ரூல் சொல்லுவேன், லக்னாதிபதியோ இப்ப சுக்கிரன் அஸ்தங்கம் ஆச்சுன்னா மனைவியையோ பெண்ணையோ ரசிக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லுவேன். லக்னாதிபதி அஸ்தங்கம் ஆகி போச்சுன்னா அவனை அவனே செயல்பட செயல்படுத்துவதற்கு தகுதியற்றவன், யோசி யோசனை திறன் இல்லாதவன் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப இங்க எடுக்கும்போது செவ்வாயும் அஸ்தங்கம், புதனும் அஸ்தங்கம், சுக்கிரனும் அஸ்தங்கம் அப்படிங்கும்போது நல்லவேளை அந்த பாதகாதிபதி குரு வக்கரமானதுனாலதான் இவருக்கு மீண்டும் மீண்டும் ஒரு மனைவிகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனா கொடுத்துட்டு அது நிலையா இருக்க மாட்டேங்குது, மாறிக்கிட்டே இருக்கு. என்ன ஒரு கான்செப்ட், ஒரு கல்யாணமே பண்ண முடியாம தவிக்கிறாங்க. இந்த பிள்ளைங்க வாலண்டரியா விரும்பி வேற ஜாதி பிள்ளைங்க வந்து கல்யாணம் பண்ணுது அப்படின்னா இது என்ன யோகம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஜாதகத்தை போட்ட முதல்ல. இப்போ மிதுன லக்னம் பாதகாதிபதி திசை நடக்குது, ஆனா கல்யாணம் நடக்குது, குழந்தையும் பிறக்குது. எப்படி அப்படின்னா, யோகி சாரம் வாங்குனதுனால மீண்டும் மீண்டும் கொடுக்குதா, இல்ல குரு கேது மாந்தி அந்த இணைவு அப்படிங்கிறதுனால பிரிக்குதா அப்படிங்கிறத விட, பொண்ணு தேடி வந்து கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ற வரைக்கும் இந்த திசை யோகம் பண்ணுது. கல்யாணம் பண்ணிய பிறகு இவன் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கான திறன் இவனிடம் இல்லை. தக்க வச்சுக்கிறது என்னன்னா, அந்த பிள்ளைய பாதுகாப்பா வச்சுக்கிறது, அந்த பிள்ளைக்கு தேவையான விஷயங்களை ஏற்படுத்தி தருவது, அந்த பொண்ணை கொண்டாடுறது. ஒரு ஒரு பிள்ளை நம்மளை லவ் பண்ணி வாலண்டியா நம்மளை வந்து கல்யாணம் பண்ணி வருதுன்னா அந்த பொண்ணை கொண்டாடணும், கண்ணுல வச்சு பார்த்துக்கணும் இல்லையா? அது இவனிடம் இல்லை. வேலைக்கே சரியா போகலைன்னா, சோத்துக்கே கொடுக்கலைன்னா என்ன பண்றது? இப்ப இவங்க அம்மா அப்பா இவங்க அம்மா அப்பாவையே அவன் சோறு போடுறதில்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு அஞ்சு பைசா கொடுக்கறதில்ல, அவங்க அம்மா அப்பா பாக்குறதே இல்லை. இதை விட ஹைலைட் என்னன்னா, இவங்க அம்மா அப்பா இந்த பையன் இந்த புள்ள இந்த இந்த இப்படியே பொண்டாட்டி பேச்சை கட்டிட்டே தான் போயிடுவானா, எங்களை என்னை வந்து ஒரே பையன் என்னை வந்து பாப்பானா பார்க்க மாட்டானா, எங்களுக்கு சோறு போடுவானா, கடைசி காலத்துல தூக்கி போடுவானான்னு ஜாதகம் பக்கம் வர்றாங்கன்னா, ஐயோ அது இன்னொரு ஜோசியர்கிட்ட அப்படி வந்து கேட்குறாங்கிற விஷயத்த இந்த ஜாதகத்தை போட்டதுனால இந்த பதிவு. அப்போ அம்மா அப்பா இவன் எப்போ வருவான்னு காத்துட்டு இருக்காங்க.
அப்போ மனைவி அப்படிங்கிறது ஒரு ஒரு கிரகம் ராகுக்கு திரிகோணத்துல சுக்கிரன் புதன்லாம் இருக்கு. அந்த திசா புத்திகள் காலங்கள்ல அந்த திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த தோஷம் குடும்பம் அமைவதற்கு அந்த கிரகங்கள் எல்லாம் தயாராக இருக்குது. ஆனா அது கலத்துறதுக்கு தோஷம். கல்யாணமாகி மனைவியா வந்த பிறகு புதன் அஸ்தங்கம் சுக்கிரன் அஸ்தங்கங்கும் போது வந்த ஒரு பொருளை பத்திரமாக பாதுகாத்து வைப்பதற்கோ அந்த அந்த உயிருக்காக தான் மெனக்கெட்டு தன்னுடைய தன்னுடைய சுகத்தை அர்ப்பணித்து தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு இல்லாத ஒரு காரணத்தால் அந்த திருமணம் தோல்வியில் முடிகிறது என்பதுதான் இங்க இருக்கிற முக்கியமான விஷயம். அப்ப அஸ்தங்கத்துக்காகவே இந்த வீடியோ, பாதகாதிபதி தசைக்காக இந்த வீடியோ. பாதகாதிபதி எப்படி பண்ணும், அந்த பாதகாதிபதி யோகிசாரம் வாங்கினதுனால மீண்டும் மீண்டும் அந்த பாதகத்தை செய்து கொண்டே இருக்கிறது. அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு லக்னாதிபதிக்கு திராணி இல்லை என்பதும், அவன் வேலை வேலைக்கு சம்பார்த்தனைங்கிற ஒரு விஷயம் அவனுக்கு மெனக்கெட்டு போறாங்கிற ஒரு விஷயமும், அதற்காக குடும்பம்ங்கிறதையே கெடுத்துக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயமும், லவ் தேடி தேடி வருதுங்கிற ஒரு விஷயமும், புதன் சுக்கிரனா மதன கோபால யோகம் இல்லையா? ஆனா ரெண்டுல இருக்கிற சூரியன் செவ்வாய் சும்மா விடுமா? இதுதான் அங்க இருக்கிற ஒரு விஷயம். அந்த இவன் எந்த பொண்ணு இவன் தேடலைங்க, அந்த பொண்ணுத வாலண்டியா இவனை தேடுது, அதான் விஷயம். அப்போ ஒரு ஒரு ஜாதகம் பர்டிகுலரா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஒரு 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 காதலுக்குண்டான கிரகங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அது என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிறதுக்கும், லக்னம் அஸ்தங்கமாகும் போது அந்த காதலையும் அந்த குடும்பத்தையும் அந்த குடும்ப உறவுகளுக்காக அதனுடைய அருமை தெரியாத போது அதை நம் கையை விட்டு போவதற்கும் இந்த கிரகங்கள் என்னவாறு நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குதுங்கிறது மட்டும்தான் இந்த பதிவுல நான் சொல்லக்கூடிய விஷயம். நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் வேறு ஒரு ஜாதக பதிவு. நன்றி. உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது திட்டணும்னாலும் சரி, பாராட்டணும்னாலும் சரி, கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க, பதில் சொல்றேன். நன்றிங்க, வணக்கம்.